நான் அப்பா.
ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு மகாநதி சீரியலில் எப்படா விஜய்க்கு காவேரி கன்சீவ் ஆனது தெரிய வரும், விஜய் அப்பா ஆகிட்டேங்கிற செய்தி எப்போதான் விஜய்க்கு தெரியும், அதை கேட்ட விஜய் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி காத்திருந்த ரசிகர்களை திருப்திப்படுத்தும் வகையில் இன்னைக்கு எபிசோடில் அப்படி ஒரு சம்பவம் தாங்க நடந்திருக்கு. காவேரி வந்து விஜயை வந்து கெங்கையம்மன் மாரியம்மன் கோவிலுக்கு வந்து வர சொல்லி விஜய் கிட்ட வந்து நீங்கள் அப்பா ஆக போறீங்க அப்படின்னு சொல்லி போய் காதலை வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விஜய், ஏய் என்ன ஏப்ரல் ஃபூல் பண்ணுறியா, ஒரே நாளில் எப்படி அப்படின்னு சொல்லி காவேரி சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிண்டல் பண்ணுறாரு. அதுக்கு காவேரி, ஏய் லூசு, ஏப்ரல் ஃபூல்லாம் இல்லைடா, உண்மையாகவே எனக்கு வந்து டேட் வந்து தள்ளி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ப்ரெக்னன்சி கிட்ட எடுத்து வந்து விஜய் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை பார்த்த விஜய் வந்து ரொம்பவே எக்ஸைட் ஆகி நான் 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 அப்பா ஆகிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ஓ அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா துள்ளி குதிக்கிறாரு. கா அதை கா சந்தோஷத்துல என்ன பண்றதுனே தெரியாம தலைகால் புரியாம வந்து காவேரியெல்லாம் வந்து தூக்கி சுத்துறாரு. காவேரி ரொம்ப கட்டி பிடிச்சி வயிற்றுலலாம் தலை வச்சு என்ன ஆனாலும் சரி உன்னை வந்து விடவே மாட்டேன், பத்திரமா பார்த்துப்பேன், நாம ரெண்டு பேருமே ஒன்று சேர்றதுக்கு தான் கடவுள் வந்து இந்த குழந்தைய கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டச்சிங்காக எமோஷ்னலாக சந்தோஷமா ஃபீல் பண்றாரு விஜய். இப்போ எல்லாரும் ரொம்ப நாள் வந்து எதிர்பார்த்த சீன் பார்க்கவே வந்து ரொம்ப சந்தோஷமா சந்தோஷமா நமக்கே டச்சிங்காக ஒரு அந்த ஆனந்த கண்ணீர் ஃபீல் அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்தது. பட் உண்மையாக என்ன நடந்துச்சு அப்படின்னா எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த சந்தோஷம் எல்லாமே கொஞ்ச நேரத்திலேயே போயிருச்சுங்க. ஆமாங்க, ஏன்னா இதெல்லாம் நடந்த மாதிரி வந்து காவேரி வந்து ஆட்டோவில் போகும்போது வந்து கனவு கண்டுகிட்டு இருந்திருப்பாங்க. ஓ my God, நம்மளுக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சேடாகிருச்சு. என்னடா இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து மனவேதனை மன உளைச்சல் ஆயிருச்சுங்க. ஸோ காவேரி வந்து உண்மையை சொல்ல வந்து விஜய் வந்து கோயிலுக்கு வர சொல்லிருப்பாங்க. விஜயும் வந்து காவேரி மீட் பண்றதுக்கு வந்து கிளம்பி போயிட்டு வந்து இருப்பாரு. இது வரைக்கும் உண்மை. பட் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பைத்தியக்காரி வெண்ணிலா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்து விஜய் வீட்டில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே விஜய் எங்கே நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அகிசாட்டியம் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதனால விஜயோட தாத்தா பாட்டி வந்து விஜய்க்கு வந்து கால் பண்ணி நீ எங்கே இருக்க, வெண்ணிலா வந்திருக்கா, வந்துட்டு இப்போ பெரிய ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கால் பண்ணி சொல்லுவாங்க. அதனால விஜய் வந்து காவேரியை பார்க்காம வந்து திரும்பி போயிடுவாரு விஜய் வீட்டுக்கு வெண்ணிலாவை பார்க்க. ஸோ விஜய் வந்ததும் வெண்ணிலா வந்து எங்கே போன விஜய் இத்தனால என்ன ஆன, ஏன் என்னை வந்து அவாய்ட் பண்ணுற, வேற மாதிரி பார்க்குற, நமக்கு கல்யாணம் ஆயிருச்சு, கல்யாணம் ஆன மாதிரி ஹஸ்பண்ட் மாதிரியா நடந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. என்னது கல்யாணம் நடந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்ட வந்து விஜயோட தாத்தா பாட்டி ரோகிணி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்காகுறாங்க. அதுக்கு விஜய் வந்து கல்யாணம்லாம் ஆகலை தாத்தா, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்து இவளை காப்பாத்துறதுக்காக வந்து நான் மோதிரம் தான் வந்து போட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு.
ஸோ அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலா கிட்ட வந்து எனக்கு வந்து காவேரி அப்படிங்கிற ஒரு பொண்ணோட வந்து திருமணம் வந்து நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நடந்ததை வந்து எல்லாமே வந்து வெண்ணிலா கிட்ட வந்து சொல்லுவார். இதை கேட்ட வெண்ணிலா வந்து ரொம்பவே ஷாக்காகி தலையில வந்து கை வச்சு உட்காந்துருவாங்க. மறுபக்கம் வந்து விஜய் வந்து விஜய்க்காக வந்து காவேரி வந்து காத்துட்டு இருப்பாங்க, விஜய் வருவார் உண்மையை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு ரொம்பவே ஒரு பரபரப்பான இக்கட்டான வந்து சூழ்நிலை. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு மறக்காம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன் வித் மாமா குட்டி.